அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், பட்டுக்கோட்டையாரின் அந்த வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. உலக வரலாற்றிலேயே இந்திய வரலாற்றிலேயே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எழவு வீட்டுக்கு தான் நம்ம எப்பவுமே துக்கம் விசாரிக்க போவோம், எழவு வீட்டுக்கு போவோம். ஆனா எழவு விழுந்த வீட்டுல இருந்து கிளம்பி போய் பார்க்கிற, அதாவது நீலாங்கரையில் பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடிய விஜயை பார்க்க போகிற இந்த முப்பத்தி மூன்று குடும்பங்களை பார்க்கும்போது எனக்கு இந்த பாடல் வரிகள் தான் ஞாபகம் வருது. இந்த ஜென்மங்கள்லாம் இந்த பூமியில் இருந்து என்ன செய்ய போகிறது அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி போய் இருக்கிறது. அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களை நேரடியாக சென்று பார்க்க துப்பில்லாத வக்கில்லாத தொடை நடுங்கி Vijay அவர்களை பார்க்க தன் பிள்ளைகளை தன் கணவனை பறிகொடுத்த இவர்கள் விஜயை பார்க்கறதுக்கு பனையார் பண்ணையார் வீட்டுக்கு சொகுசு பேருந்துல பயணம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போதுதான் எனக்கு ஒரு கேள்வி, விஜய்க்கு வந்தால் அது ரத்தம், அதே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு இந்த அடிமை அதிமுகவையும் பாஜக சங் பரிவார் கூட்டத்தையும் Annamalai யையும் நயினார் நாகேந்திரனையும் எச் Hraja வையும் அதாவது வானதி சீனிவாசனையும் அமாவாசை அல்வா கஸ்தூரியையும் பார்த்து கேட்டே ஆக வேண்டும் என்கிற ஒரு நிலை. அதனாலதான் இந்த காணொலி. அண்ணன் Thirumavalavan அவர்களுடைய அந்த காரிடிப்பு சம்பவத்தில் இந்த பாஜக எப்படி எப்படியெல்லாம் நாடகம் ஆடியது, Thirumavalavan அவர்கள் மீது எப்படியெல்லாம் அவதூறு பரப்ப முடியுமோ அப்படியெல்லாம் அவதூறு பரப்பிய கும்பல் தான் இந்த பாஜக தற்குறி கூட்டம், சங் பரிவார் கூட்டம். ஆனால் இன்றைக்கு ஒரு காணொலி வெளியாகி இருக்கிறது. எனக்கு அதுல சில கேள்விகள் இருக்கு, அதை பின்னாடி வந்து நான் கேட்கிறேன். Vijay அந்த கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி போய்விட்டது. அங்கிருந்து எஸ்கேப் ஆகி எல்லாம் ஓடிட்டா. அதாவது கட்சியினுடைய முக்கிய தலைமை நிர்வாகிகள் Vijay உள்பட தலைவர் உள்பட எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டான். அங்க அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் மட்டும் கைது செய்யப்பட்டார், அவருடைய கூட்டாளியும் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறமா பாஜக இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இதுக்குள்ள சிபிஐ கொண்டு வந்து உள்ள இறக்கி விட்டாங்க. சரி, சிபிஐ வந்துருச்சு, Vijay தப்பிச்சிடுவார்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா சிபிஐ உள்ள வரும்போதே தெரியும் இது விஜய்க்கு வைக்கப்படுகிற ஆப்பு அப்படி என்பது நமக்கு நல்லா தெரியும். அப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு போன உடனே தலைமறைவாக இருந்த ஆதவ் அர்ஜுனா, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து தப்பி ஓடிய போயிட்டு பாஜகவின் பாதுகாப்பில் அங்கே ஒளிந்து கொண்டு உச்சநீதிமன்றத்தால் சிபிஐ அமைக்கப்பட்ட பிறகு வெளியில் வந்து ரொம்ப ஆம்பளை மாதிரி நடிச்சார் இல்லையா இந்த மார்டின் ஆதவ் அர்ஜுனா, இந்த லாட்டரி சீட்டுக்காரன். இவனெல்லாம் பார்க்கும்போது இந்த தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு மலிவாக போய் கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஒரு உயிர் போயிடுச்சு, சிபிஐ தான் வேணும்னு போய் அங்க மறைஞ்சுக்கிட்டான் அவன். இங்க புஸ்ஸி ஆனந்த ஆளே காணோம். Vijay பனையூர் பண்ணையார் வீட்டுல இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி போனதை நினைச்சு மப்பிலேயே அவர் மல்லாக்கப்படுத்து கிடக்கிறாரு. அப்போ இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது யார்? Vijay தான் ஆறுதல் சொல்லி ஆகணும். ஏன்னா Vijay தான் அவர் அவரை பார்க்க போய் தான் இத்தனை பேர் இறந்தார்கள். ஆனால் Vijay அங்கே போகவும் இல்லை, ஆறுதலும் தெரிவிக்கவில்லை, மன்னிப்பும் கேட்கவில்லை. ஒரு சின்ன கில்ட்டினஸ் கூட விஜய்க்கு கிடையாது.
ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் பனையூர் அந்த பண்ணையார் வீட்டில் பதுங்கியிருந்தார் Vijay அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு உடனடியாக பாஜகவினுடைய மத்திய குழு, அதாவது அவங்க கட்சியிலிருந்து ஒரு குழு அமைத்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி ஒரு அறிக்கை தயார் செய்து இது தமிழ்நாடு அரசினுடைய தோல்வி, தமிழ்நாடு அரசு காவல்துறை தான் இதற்கு காரணம் அப்படின்னு ஒரு நீலி கண்ணீர் வடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் Vijay அவர்கள் வீடியோவே போட்டார். இது எல்லா மக்களுக்கு தெரிந்த கதை. Annamalai அப்படி ஒரு ஊதுகுழலாக ஊது ஊது ஊதுனாரு Vijayக்காக. ஏன்னா Vijay கூட்டணிக்கு வர வேண்டும், அவர்லாம் வர வேணாங்க, இந்த மக்கள் கிட்ட நாடகம் போடுறதெல்லாம் வச்சுக்க வேணாம், வாடா தம்பினா Vijay வர நிலைமையில தான் அவர் இருக்கிறார். ஏன்னா Vijayயோட குடுமி உங்க கையில, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குடுமி எப்படி உங்ககிட்ட இருக்கோ அதே போல நீங்கள் நினைத்தால் கூட்டணியில் இருக்க வேண்டும், நீங்க வெளியே போனா அவங்க போகணும். அப்படிதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை. அதே போலதான் இப்ப Vijayயும் மாறி இருக்கிறார். அப்போ Annamalai வந்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் தம் பிடிச்சி Vijayக்காக ஊதினார். இது எல்லாம் Vijayயை காப்பாற்றுகிறேன், உன்னை நான் காப்பாத்தின தம்பி, நீ கவலைப்படாத, பாஜகவோடு எங்களோடு நீ கூட்டணிக்கு வந்துடு, இல்லைன்னா உன்னை நாங்க சிபிஐ வச்சு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம் தான் சிபிஐ. முதல் குற்ற தகவல் அறிக்கை, அதாவது நீதிமன்றத்துல சிபிஐ வந்து தாக்கல் பண்ணாங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, A one Mathiyazhagan, A two Bussy Anand, A three C T R Nirmal Kumar, A four வந்து அந்த யூடியூபர் ஒருத்தர், அவர் பேர் ராஜ்மோகனா அவரு. ஆக ஆதவ் அர்ஜுனா பேரும் கிடையாது, Vijayயுடைய பேரும் கிடையாது. முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இது எதனா, பாத்தியா தம்பி Vijay, உன் பேரு இல்ல, உங்களுக்கு மீடியேட்டராக மாமா வேலை பார்க்கிற எங்களுடைய கையால் அடியால் கைகூலி ஆதவ் அர்ஜுனா பேரும் இல்லை. முதல் கட்ட தகவல் அறிக்கை தான் நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். நீ டிசம்பருக்குள்ள கூட்டணிக்கு வரலன்னா அப்ப உங்க ரெண்டு பேர் பேரும் சேர்க்கப்படும் அப்படின்றதுதான் அவர்களுடைய சமிக்கை. ஆக ஒரு நாற்பத்தி ஓரு உயிர்களின் மீது கட்டமைக்கப்படுகிற ஒரு கூட்டணி தான் பாஜக அதிமுக Vijayயுடைய கூட்டணியாக இருக்குமே தவிர அது ஒரு ஜனநாயக பூர்வமான மக்களுக்கான ஒரு கூட்டணியாக அது இருக்காது. Annamalai, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் இவங்க எல்லாம் கூவுறது தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜகவை கொல்லைப்புற வழியாக கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சிடணும், தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது இந்த பாஜக கூட்டம். ஆனால் தமிழக மக்கள் ரொம்ப விழிப்போட தெளிவோட இருக்கிறாங்க. நீங்க கோர்ட்ல என்ன ட்ரையல் அடித்து தீர்ப்பு சொன்னாலும் இங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒரு ட்ரையல் நடக்குது. Vijay ஏன் கரூருக்கு லேட்டா வந்தாரு, Vijayயால் அங்க என்ன நடந்தது, Vijay ஏன் தம் ஓடினார் கிளம்பி, எதுக்கு பதினாறாம் நாள் கருமாதி முடிகிற வரைக்கும் சிபிஐ வந்து இதுல தடையிற வரைக்கும் அவன் வாயை திறக்காம இருந்தானுங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த நிமிடம் வரை அந்த மக்களை சந்திக்காமல் அந்த மக்களை கொண்டு போய் அவங்க பனையார் பணியார் வீட்டுக்கு சொகுசு பஸ்ஸுகள் மூலமாக கொண்டு வந்து Vijayயை போய் அவங்க பாக்குற மாதிரி வச்சிருக்காரு. இது என்ன விதமான அரசியல், ஒரு கேடுகட்ட அரசியல் அப்படி என்பதை மக்கள் வீட்டுல ட்ரையல் நடத்தி ஒவ்வொரு வீடும் ட்ரையல் நடத்துறாங்க. அதுதான் உண்மையான நீதிமன்றம், மக்கள் மன்றம். அவர்கள் தான் வாக்களிக்க போகிறார்கள். பாஜக நீங்கள் என்ன செய்தாலும் ஒன்னும் முடியாது. அதாவது எனக்கு உச்சபட் அதாவது எனக்கு உச்சகட்டமாக ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வருகிறது.
ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வந்து அந்த அவருடைய கணவர் வந்து காவல்துறையால் அடித்து சாகடிக்கப்பட்டிருப்பார். அதற்கு நீதி கேட்டு அந்த பெண்மணி போராடி கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் அந்த காவல்துறை உயர் அதிகாரி வந்து அந்த பெண்மணி கிட்ட பேசுவாரு. அதாவது உங்க கணவர் வந்து இறந்துட்டாரு, காவல்துறை நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கினாலும் உங்களுக்கு திரும்பி வரப்போறதில்ல, உங்களால ஒரு நாலஞ்சு போலீஸ்காரோட வாழ்க்கை தான் வீணா போகும், நாங்க ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கிட்டு அமைதியா இருங்க, எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்லுவாங்க திருப்பி, அது வந்து அந்த செருப்பை கைட்டி இன்னைக்கு பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு விஜயை பார்க்க போன அத்தனை பேரையும் செருப்பாலேயே கன்னத்திலே அடிச்ச மாதிரி எனக்கு இருந்தது. ஏன்னா அந்த அம்மா சொல்லுவாங்க, நீங்க இப்ப காசு கொடுக்குறீங்க, அதை நான் வாங்கி அந்த காசுலதான் என் பிள்ளைங்களுக்கு சோறு கஞ்சி ஊத்தணும், அப்படி ஊத்தி அந்த அவங்கள பசியாத்தி அவங்கள வளர்த்து பெரிய ஆளாக்குன பிறகு அம்மா எப்படிமா எங்களுக்கு சாப்பாடுலாம் போட்ட, எப்படி எங்களை வளர்த்தன்னு என் புள்ள கேட்கும் போது உங்க அப்பாவை நாலு போலீஸ்காரங்க சாகடிச்சாங்க இல்லையா, அதுல வந்து அந்த வருமானத்தை வச்சுதான் அவங்க கொடுத்த அந்த தொகையை வச்சுதான் உங்களெல்லாம் வளர்த்தேன்னு சொன்னா என் பிள்ளைங்க என்னை எப்படி பார்க்கும் அப்படின்னு ஒரு தன்மான உணர்ச்சியோடு அந்த பெண்மணி பேசுகிற அந்த கதாபாத்திரம் பேசுகிற வசனம் ஏன் உங்களுக்கு இல்ல? என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, அது விஜய்க்காகத்தான் சொல்றீங்களே, அந்த இருபது லட்சம் ரூபாய் எத்தனை நாளைக்கு வச்சு நீங்க சாப்பிட்டுருவீங்க? ரத்தமும் சதையுமாக பத்து மாதம் தன் வயிற்றில் சுமந்து பெற்று அதை எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து உடம்பு சரியில்லாம போனப்பெல்லாம் பக்கத்திலேயே உக்காந்து அவனை பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு குழந்தை ஒரு நிமிஷத்துல யாருன்னே தெரியாத, உங்களுக்காக ஒரு நொடி கூட உழைக்காத அந்த விஜய்க்காக அந்த உயிர் போயிடுச்சு. அந்த உயிர் போனதுக்காக அவன் ஒரு இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறான்றதுக்காக என் புள்ள செத்தாலும் பரவாயில்லை அது விஜய்க்காக தானே அப்படின்னு பேசுறீங்கன்னா நீங்கள் என்ன விதமான தாய்? நீங்க அந்த தாய் என்கிற அந்த ஸ்தானத்துக்குள்ளே வரமாட்டீங்க. நீங்க என்ன விதமான மனைவி, அந்த மனைவி என்கிற ஸ்தானத்துக்குள்ளே நீங்க வரமாட்டீங்க. ரொம்ப கொடுமையான அந்த உங்களெல்லாம் மனிதர்கள் என்று சொல்லவே முடியாது. மனித உருவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிருகங்கள். அதையும் தாண்டி அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த முப்பத்தி மூணு பேரும் போயிட்டு அந்த பண்ணையார பாக்குறீங்க இல்லையா, உங்களுக்கு காலம் பதில் சொல்லும். கடவுள் நீங்க நம்புறீங்களா கடவுள், அந்த கடவுள் உங்களுக்கான தண்டனையை வழங்குவார். இயற்கை உங்களுக்கு அந்த தண்டனையை வழங்கும். அந்த இருபது லட்ச ரூபாய் பணத்தை வச்சு எத்தனை நாள் வாழ்ந்துருவீங்க? அதுவே அவன் இருந்தா அதாவது பணம் அவனை மிருகமாக்கி விட்டது. Vijay இதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, பணத்தை கொடுத்து என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வந்து பேசுவாரு, ஊழலை ஒழிக்க போற, ஜனநாயகத்தை மீட்க போறேன்னு. ஒரு மசுறு மண்ணாங்கட்டியும் இவர் புடுங்க போறது இல்லை. இப்படிப்பட்ட கேவலமான விஜய்க்கு வந்தா அது ரத்தமா? ஆனால் இந்த மக்களுக்காக இந்த மண்ணில் போராடி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா? அட்வொகேட்டே கிடையாதுங்க, அவன் வக்கீலே கிடையாது, சஸ்பெண்ட் செய்யப்பட்டவன். அதாவது வக்கீலுக்கு படிச்சிருந்தாலும் பிராக்டிஸ்ல இருக்கும்போது அந்த வழக்கறிஞருடைய விதி மீறல்களை மீறியதற்காக, ஒரு நீதிபதிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததற்காக, அவங்க கிட்ட தப்பா அப்ரோச் பண்ணதுக்காக வழக்கறிஞர் சங்கத்தில் இருந்து நீக்கப்பட்டவன், பார் கவுன்சிலால் பிராக்டிஸ் பண்ண தடை செய்யப்பட்டவன். அதாவது அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இப்ப வெளியே வந்துடுச்சு. ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, சிக்கலில் Thirumavalavan. டேய், சிக்கல்ல மாட்டிருக்கிறது Annamalai யும் பாஜகவும் இந்த ராஜீவ்காந்தியும் தான். வழக்கு விசாரணை முடிவுக்கு வந்தா உங்க என்ன நடக்கும் உங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புன்றது வெயிட் அண்ட் சி.
இப்போ பார் கவுன்சிலுக்குள்ள என்ன நடந்ததுன்னு வெளியே வந்து விட்டது. அந்த வெளியில அந்த கேமராவை யாரு செட் பண்ணி எடுத்தான்றதும் இப்ப தெரிஞ்சிருச்சு. இப்ப பாலிமர், அதாவது பாலியல் டிவி, பாலிமர் டிவி இவன் பண்ண எச்சத்தனமான வேலைகளும் இப்ப அம்பல போட்டு போய் நிக்குது. அதாவது அத அவன் வந்து உள்ள போறான். பார் கவுன்சிலுக்குள்ள யார் வேணாலும் போலாம், யார் வேணாலும் போலாம் மீன்ஸ் ஒரு ஒரு லிமிட் வரைக்கும் போலாம். போயிட்டு தன்னுடைய சகோதரிக்காக, தன்னுடைய சகோதரனுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக சில படிவங்களை பெறவோ கொடுக்கவோ உரிமை இருக்கு. உள்ள போறான். சரி, இவன் முன்னாடி வழக்கறிஞராக இருந்தவன் அப்படி என்ற காரணத்துக்காக அந்த ஃப்ளோர் ஃபுல்லா போய் சுத்துறான். இந்த வீடியோ காட்சி முழுக்க நமக்கு தெரியுது. ஆனால் இந்த பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் அவன் பார் கவுன்சிலுக்குள்ள உள்ள போய் ஓடி ஒளியறான் இல்லையா, அங்கதான் என்ன வருதுன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அந்த தோழர்கள் உள்ள போறாங்க. குறிப்பாக பல பேர் இருக்காங்க. அதுல திண்டிவனம் வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திலீபன் அவர்களும் உள்ள போறார். அவருக்கும் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இதை குறித்து விளக்கம் கேட்டு அவர் வந்து அங்க போய் உள்ள என்ன பண்றாருன்னா கேட்கிறார், நீ யாருப்பா, எதுக்காக இது மாதிரி சம்பவத்துல நீ வந்து இது மாதிரி பண்ண, நீ யான்னு கேட்டப்போ எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்ல, அது வேற யாரோ என் கூட வந்த ஒருத்தன் ஓடிட்டான் அப்படின்னு முன்னுக்கு பின் முரணாக செய்திகளை அவன் வந்து சொல்றான். இந்த காட்சிகள் எல்லாம் சிசிடிவில, பாரும் அந்த சிசிடிவில அப்படியே பதிவாயிருக்கு. அவரு ஆவேசத்துல கையை நோங்குகிறார், அடிக்கலாம் இல்ல, கோபத்துல நாக்க மடக்குகிறார், கடிக்கிறார், ஆனா அடிக்கல. ஆனால் தன் தலைவன் மீது இவ்வளவு பெரிய வன்முறையை தாக்க முயற்சி செய்தவனை அந்த கோபத்தில் கூட அவர் வந்து அடக்கி கொண்டு அவனை கேட்கிறார், யாரா, எதுக்குடா வந்தீங்க, என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவன் உள்ளவே இருக்கான். காவல்துறை வந்து அவனை விசாரிக்கும் வரை அண்ணன் திலீபன் அவர்கள் கூட தான் இருக்கிறார். அவன் உட்கார்ந்திருக்கான், காவல்துறை அதிகாரி உட்கார்ந்திருக்காரு. இருவருக்கும் எதிரில் அண்ணன் திலீபன் அவர்கள் சேர் போட்டு உட்கார்ந்து அவன் யார் என்ன என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனா அவருக்கும் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அவர் அதற்கான விளக்கங்களை அவர் கொடுத்துட்டாரு. அவர் போய் சொல்லுவாரு. அது குறித்து, அதாவது விடுதலை சிறுத்தைகள் வழக்குகளுக்கோ இது போன்ற அவதூறுகளுக்கோ அஞ்சுபவர்கள் கிடையாது. அவர் வந்து போய் தன்னுடைய பணியை அவர் செய்ய போறார். ஆனா இங்க என்னன்னா அதுக்குள்ள நடந்த காட்சிகள் உள்ள எல்லாம் இப்ப தெளிவா தெரியுது. இவன் வெளியில பிரச்சனையை பண்ணிட்டு தப்பிக்க வழி இல்லாம பிளான் பண்ணிருக்கா, ப்ரீ பிளான்டு. இங்க இருந்து நம்மளுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னா தப்பிக்க முடியாது, வெளியில எங்க ஓடினாலும் நம்மளை பொழந்துருவாங்க. ஆக பார் கவுன்சிலுக்குள்ள ஓடிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம்னு அந்த இடத்த காத்திருந்து அது போயிட்டு அவன் நினைச்ச மாதிரியே அது நடைபெறலன்னு உடனே அங்க இருந்து தப்பித்து பார் கவுன்சிலுக்குள்ள ஓடுறான். ஓடி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக உள்ளதான் இருக்கிறான். விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வெளியில வந்துடுறாங்க. நடக்கிறான், அப்படி போறான், இங்க வரான், அவனால நிலை கொள்ள முடியல. ஏன்னா தப்பு பண்ணிட்டா மாட்டிக்கினா இப்ப என்ன நடக்குமோ, அடுத்ததாக என்ன என்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே. Annamalai சொன்னாரா இல்ல வேற யார் தூண்டி விட்டாங்க, இது எதுவுமே அவனுக்குள்ளதான் தெரியும், அவன் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பதட்டத்தின் உச்சியில் அவன் நடமாடுறான். அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் இப்ப இணையத்தில் வெளியாகி மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்கு. பேப்பர் படிக்கிறாங்க எடுத்து, இந்த சைட்ல உட்கார்றான், இங்க உட்காந்து கொஞ்ச நேரம் அவனால இருப்பு கொள்ள முடியல, அந்த சோஃபால போய் உட்கார்றான், பேப்பர் எடுத்து படிக்கிறான். காவல்துறை வரும் வரை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக உள்ளவே நல்லா தான் நடந்துட்டு இருக்கான், யோசிச்சுட்டு இருக்கான், எல்லாம் பண்றான். கழுத்து வந்து தொங்கி போச்சு நானுங்க, நல்லா தான் நடக்கிறான். ஆனால் காவல்துறை உள்ளே வந்து விசாரிக்க தொடங்கிய பிறகுதான் அவன் என்ன பண்றான், ஸ்டேஷனுக்கு போறான். அங்க போயிட்டு எல்லோரும் நடத்துகிற நாடகம் ஒண்ணு நெஞ்சு வலி. இவன் உடனே நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு பட்டுன்னு கீழே விழுந்து முடியலன்னு சொல்லி இது வந்து உடனடியாக அவனுக்கு சொல்லியிருப்பாங்க, வக்கீல்ல பேசிக்காவே தெரியும். உடனடியாக மருத்துவமனைக்கு போய் ஒரு மணி நேரம் நல்லா உள்ள சுத்தி இருந்தவன் ஆனா ஹாஸ்பிட்டல்ல பத்து நாள் அட்மிட் ஆயிருக்கான்.
கழுத்துல கழுத்து பட்டை கேட்டா கழுத்துல அடிச்சுட்டாங்க, கழுத்து தொங்கி போச்சு. ஆனால் இவர்கள் போட்ட இந்த பத்து நாள் நாடகம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிற இந்த சிசிடிவி மூலமாக மக்களிடத்தில் Thirumavalavan அவர்கள் தவறு செய்யவில்லை, இந்த பாஜக Annamalai இந்த கூட்டம் தான் திருமாவின் மீது வன்மத்தை கொட்டி இருக்கிறது, அதற்கு முழுமையாக இந்த பாலியல் பாலிமர் ஊடகம் உதவி செய்திருக்கிறது அப்படி என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். நாற்பத்தி ஓரு பேரை கொண்ட Vijay க்கு வக்காலத்து வாங்குகிற இந்த கூட்டம் திருமா அவர்கள் மீது ஏன் வன்மத்தை கக்குதுன்னா, Thirumavalavan அவர்கள் எனக்கு எம்எல்ஏ சீட்டே வேணாம் அவர் தான் சொல்லிட்டார், மிஞ்சி போனா என்னடா பண்ணுவீங்க, நாங்க நிக்கிற தொகுதிகளை எங்களை தோக்கடிப்பீங்க, இதுதானே உங்களால செய்ய முடியும், ஒத்த எம்எல்ஏ எம்பி இல்லைன்னா கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் இந்த சனாதனத்தை, இந்த மக்களை சீரழிக்கிற வர்ணாசிரம தர்மத்தை இந்த தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடமாட்டேன், வர்ணாசிரம தர்மத்தை தடுக்க நான் போராடுவேன், தமிழ்நாட்டின் எல்லைச்சாமியாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். பாஜக எந்த உருவத்தில் உள்ளே வந்தாலும் ஓட ஓட அடிக்கிறார், தெருத்தி தெறிக்க விடுறார். அப்படி இருக்கும்போது பாஜகவுக்கு இங்கே அண்ணன் திருமாவை பார்த்தால் ஒரு கலக்கம், பயம் இவையெல்லாம் இருக்கிறது. ஆகவேதான் இந்த Vijay அவர்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் ரத்தமா, அச்சுச்சோ பாத்தீங்களா Vijay என்ன பண்றீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையோ, என்ன இது, அந்த குழந்தை என்ன பண்ணிட்டாள் அப்படின்னு சப்பறது, அதாவது இச்சு கொட்டுறது. அண்ணன் திருமா என்றால் அப்ப ஐயோ வேணா சாமி, எப்படியாச்சும் திருமாவை முடிக்கணும், எப்படியாச்சும் திருமா மேல பழி போடணும், எப்படியாச்சும் திருமாவை காலி பண்ணணும். திருமாவை நீங்கள் காலி பண்ணுவதற்கு அவர் என்ன திருநீர் டப்பாவா? சனாதனத்தை வேரோடு வேரோடு மண்ணோடும் அதை புடுங்கி எறிய வந்திருக்கிற மாபெரும் அரசியல் சாசன சட்டப்படி புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசு, தந்தை பெரியாரின் வாரிசு. அவரை நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் காலி பண்ண முடியாது Hraja. நீ வச்சுக்கிற திருநீர் இல்ல, அவர் தீப்பிழம்பு. அவர் எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அவர்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் சாகும் வரை குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒற்றை கொள்கை நோக்கம் மட்டும்தான் அவருடையது. அவரை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது Annamalai. பாஜக சொல்றதை கேட்டு உங்க பேரை இப்ப கெடுத்துட்டீங்க இல்லையா? இந்த மாதிரி திரும்பவும் Annamalai அவர்கள் அண்ணன் திருமா பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாது. அப்படி படுத்தா என்ன நடக்கும்ன்றது இப்பயே நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஆக திருமா எனும் மாபெரும் சித்தாந்தத்தை சனாதனம் என்கிற ஒரு கிள்ளுக்கிற, அதாவது அது எப்படி சொல்றது, நீங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சாதியவாதிகளுக்கு அண்ணன் திருமா நெருப்பு, எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு அவர்தான் பாதுகாவலாக அரணாக இருக்கக்கூடிய சிறப்பு. இதை தெரியாம அண்ணன் திருமாவை வந்து அதாவது இழிவுபடுத்தலாம் அப்படின்னு இந்த பாலியல் பாலிமர் இந்த எச்சக்கலெல்லாம் நினைச்சானா ஒரு நாளும் அது நடக்காது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, Vijay வசமாக சிக்கிக் கொண்டார் பாஜகவிடத்தில். அதை அண்ணன் திருமா தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எப்படி அடிமை அதிமுகவாக மாறி போனதோ அதே போல அடிமை தவெகவாக இதுவும் மாறி போகும். தமிழ்நாட்டு மக்களுக்கான சமூக நீதிக்கான ஒரு கட்சி தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.